எக்ஸ்பெக்டேஷனை ஃபில் பண்ணிச்சான்னு கேட்டிங்கன்னா ஃபில் பண்ணலன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து வெயிட்டாக இல்லாததுனால ஸ்லோவாகவே போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரை ஒரு நல்ல ஸ்பீடாக போகுது. ஏன்னா அங்கே த்ரிஷா மிஸ் ஆகுறாங்க, அவங்கள தேடி போகிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஒட்டு மொத்தமாக ஓவராலாக படம் வந்து 2 வருஷம் காத்திருந்ததுக்குள்ள திருப்தி படிச்சான்னு கேட்டால் பண்ணலை. ஆனால் படம் ஒன் டைம் பார்க்கலாம் தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு இங்கிலீஷ் படத்தை வந்து பார்த்த மாதிரி ஒரு திருப்தி இருக்குது. ஸோ அதுதான் இந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ்ன்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு பிரம்மாண்டம்லாம் ஒன்றுமே கிடையாது. படம் ஒரு நார்மலான படம். ஒரு பொண்டாட்டியை தொலைச்ச ஒரு ஹஸ்பண்ட் வந்து எப்படி பொண்டாட்டியை வந்து மீட்கிறாருங்கிறது தான் இந்த படத்தை வச்சிருக்காங்க. இது வந்து அஜித் சாருக்கு வந்து போதுமான கதை இல்லை. இந்த கதைக்கு வந்து ஜெயம் ரவியோ சிபிராஜோ ஆர்யா சிம்புவோ பண்ணிட்டு போயிருந்துக்கலாம். இதுக்கு அஜித்துக்கு தேவையில்லை.
எதனால தலை வந்து இந்த கதையை சூஸ் பண்ணியிருப்பான்னு எதுக்கு?
அது ரொம்ப டவுட்டாக இருக்குது, என்னன்னே தெரியல, அவங்களுக்குள்ள என்ன ரகசியம்னு தெரியல. இந்த கதையில் அவருக்கு என்ன இருக்குன்னு அவருக்கும் தெரியல. அதனால தான் அவர் காமனாக சொல்லிட்டாங்க, இந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் வராதிங்க அப்படின்ட்டாங்க. ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்ஸ்லாம் நிறையா கொடுக்கணும், அதெல்லாம் கொடுக்கல. செகண்ட் ஹாஃப் மட்டும் ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
லவ் எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
லவ் உண்மையிலே செம்மையாக இருக்குது. திரிஷா தாங்க படத்தில் அழகு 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 அப்படி இதுவரை பார்க்காத திரிஷா இந்த படத்தில் பார்க்கலாம். ஹோம்லி லுக் தான், அசிங்கமாலாம் காமிக்க மாட்டாங்க. அவ்வளோ எக்ஸ்பிரஷனும் ஹேர் ஸ்டைலும் மேக்கப்பும் அந்த காஸ்டியூம்ஸும் அழகாக இருக்காங்க. செம்ம அழகு. ஃப்ரேமை வந்து ரசிச்சு எடுப்பான்ல, அந்த மாதிரி எடுத்திருக்காப்புல ஓம் பிரகாஷ்.
ஆக்ஷன் கேக் பற்றி
ஆக்ஷன் கிக்லாம் வேலையே இல்லை. ஏன் இந்த படத்துக்கு அவர் வரணுங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு.
ட்ரைலரில் காமிச்சதோட அவர் அவ்வளோதானா?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு வில்லன் அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அஜித் சாருக்கு ஏற்ற வில்லனா அர்ஜுன் கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும்.
ஆரோ
ஆரோ ஓகே, ஆரோ ஒரு அடியாள கேரக்டராக அப்படிங்கிறப்ப நல்லாவே பண்ணிக்கலாம். அவருக்குலாம் நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து அவர் வந்து கோயில் கட்டி கும்பிடணும் மகிழ் சார், அந்த அளவுக்கு பண்ணியிருக்காப்புல. நம்ம கழக தலைவனை விட இதில் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காப்புல.
அப்புறம் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஹைப் ஒன்று வச்சிருந்தது தானே, அந்த ஹைப்பை பூர்த்தி செஞ்சது ஆக்சுவலாக படம் பார்த்தீங்கன்னா.
பூர்த்தி கண்டிப்பாக செய்யலைன்னு தான் நான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு தடவை பார்க்கலாம். ஃபேன்ஸுக்கெல்லாம் திருப்தியாக இருக்காது. பட் நிறையா ஃபேமிலி பீப்புள் இருக்காங்க இல்லையா, குடும்பங்களாம் வந்து பார்க்கறதுக்கு ஓரளவு திருப்திப்படுத்தலாம். அஜித் கான் பார்க்கலாம், த்ரிஷாக்கான் பார்க்கலாம்.
இந்த படத்தை யாரு கையை பிடிச்சி தூக்கி விடுறாரு?
Anirudh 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 one and only அவர் தான் தூக்கி விட்றாருன்னு சொல்ல முடியும்.
மியூசிக்கா? அது மகிழ் திருமேனி அவர்களோட படங்கள் எப்பவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இது எப்படின்னா
என்ன செய்யறது, அவருடைய கதை இல்லை, கதையை வந்து லைக்காக தான் சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த கதையை எடுங்கன்னு சொல்லிட்டு. அதனால அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த படத்தை வந்து இவ்வளோ முக்கியமான கதையை உட்கார வச்சது மயில் திருமணி சார் தான். அதில் பாராட்டணும் நம்ம.
ஆல்ரெடி 1997 பிரேக் டவுன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. ஸோ அதோட ரீமேக்ன்ற மாதிரி இன்டர்நெட்டில் போட்டிருக்கு.
ஆமாம், அதுதான் சொல்கிறாங்க.
ஸோ அந்த படம்
அந்த படமே மொக்கன்னு சொல்கிறாங்க. மொக்க படத்தையே இவங்க மொக்க படத்தை காப்பி அடித்து மொக்க படம் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இங்கிலீஷ் படம் ரேஞ்சில் தான் இருக்குது அந்த படம்.
ஏகே வர்சஸ் ஏகே இவங்களோட காம்போ எப்படின்னு
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பார்க்கலாம் ஒரு தடவை, அவ்வளோதான்.
இவ்வளோதான் மொத்த படமே.
எவ்வளோ மொத்த படமே அவ்வளோதான், ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே.
ஓகேண்ணா, ஓகே.